ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ஆபத்து, கவனம் தேவை. நிச்சயமாக அது வந்து உண்மைதாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான மீன ராசிக்குள்ளே சனி பிரவேசிக்கும் போது நிச்சயம் ஹெல்த் இஷ்யூ, உடல் ஆரோக்கியத்தில் கோளாறு கொடுக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் அவசியமான ஒன்று. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் மற்றும் ஆறாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறவர் சனி. அவர் எட்டாம் இடத்துக்கு செல்லும்போது வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம், அல்லது வாழ்க்கை துணையோடு பிரச்சனைகள் வரும். அவங்கள பிரிஞ்சிருக்கிற ஒரு நிலை, வேலை சார்ந்த விஷயமா வெளிநாடு அல்லது வெளியூர் செல்வது, வண்டி வாகனங்கள் பழுது அல்லது வண்டி வாகனங்கள் சீரமைப்பதுன்னு செலவுகள் சற்று மிகுதியாக இருக்கும். அல்லது வீட்டை புதுப்பிக்கிறது, வீடு மாறுறது. சிலர் வந்து வீடு வாங்குவாங்க இந்த காலம், கடனோ அல்லது லோனோ போட்டு வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு விதத்தில் கடன் பட்டு தன்னுடைய ஒரு தேவையை திருப்திப்படுத்திக்குவாங்க. கடனை உடனே வாங்கியாவது தான் ஆசைப்பட்டதாக அடையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இயல்பாக இருக்கும். எட்டாம் இடத்துக்கு சனி போகும்போது உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுப்பார். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தேவையற்ற விஷயத்துக்கு கோவப்படாதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. திடீர் அதிர்ஷ்டம்லாம் இந்த காலகட்டம் பெருசாக எதிர்பார்க்கறது வேஸ்ட். திடீர் துரதிர்ஷ்டம் வேணால் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேலை முடிகிற மாதிரி இருக்குது, கடைசி நேரத்தில் அது உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போயிடுறது, அதில் தடைப்பட்டு நின்று போகிறது, அல்லது கொஞ்சம் கால நேரம் ஆகிறது. அந்த வேலை நடக்கும், பட் ரொம்ப காலம் எடுத்துக்கும், ரொம்ப காலம் தள்ளும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வாக்குவாதம் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சில விஷயங்கள்ல நீங்கள் சரின்னு நிரூபிக்கிறதுக்காக வாக்குவாதம் பண்ணுறது வேஸ்ட்டு. வருமானம் குறைவாக இருக்கும், கடனை கடன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு விதத்தில் மறைமுக கடன், அதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு விதத்தில் வீடு, வண்டி வாகனம் ஏதாவது லோன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லோன் எடுக்கிறது, இல்லை இஎம்ஐ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கடன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு விதத்தில் சிம்மராசி இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு எதுலையுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வாக்குவாதம், பேசக்கூடிய பேச்சிலும் சரி, குடும்பத்தின் ஒத்துமை. சிலருக்கு குடும்பம் அமைவதில் தாமதம் ஏற்படலாம். அதாவது குடும்பத்தை தள்ளி பிரிஞ்சு வேலையோ அல்லது தொழில் சார்ந்து குடும்பத்தில் ஒரு மாதத்தில் ஒரு வாரம் குடும்பத்து கூட இருந்தால் மீதியெல்லாம் தொழில் வேலைன்னு ஓடி போயிடுறதா இருக்குது அப்படின்ற ஒரு அலைச்சல் கொடுத்துரும், அல்லது அந்த மாதிரியான பிரச்சனையை கொடுக்கும். இல்லை சிலருக்கு வந்து வருமான குறைவு, அதாவது எவ்வளோ வந்தாலும் செலவுக்கு பத்தலை, கடன் வாங்குற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளும், கடனை உடனே வாங்குற ஒரு சூழ்நிலை ஆகிடும். குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தோட சப்போர்ட் பெருசாக சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்தாலும் அங்கே ஏமாற்றம் தான். அதனால் நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதில் முழுமையாக கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி ஒரு விதத்தில் சனி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது நேராக உங்கள் ராசியை பார்த்து உங்களுக்குள்ளேயே ஒரு மந்தத்தன்மையையும் தடையையும் தாமதத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுத்தாரு. இப்போது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் ரெடிங்க எதிர்கொள்கிறதுக்கு, என்ன கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்ற அந்த ஒரு துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த காலகட்டம் நீங்கள் நிச்சயமாக வந்து பெற முடியும். ஒரு விதத்தில் சலிப்புத்தன்மை, விரக்தி, யார் மேலேயும் ஒரு நம்பிக்கை இருக்காது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க, எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேங்க, இனிமேல் என்கிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, துணிஞ்சு இறங்குறேன், நடக்கிறது ரெண்டில் ஒன்று எதுவாக இருந்தாலும் நான் பார்க்க தயார், அதை எதிர்கொள்ள என்னால் முடியும் அப்படின்ற ஒரு அந்த துணிகரம், தைரியம் நிச்சயமாகவே சிம்மராசிக்கு வரும் அப்படின்றது தான் வந்து உண்மை. ஒரு விதத்தில் இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும், எதிர்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் தொழில் செஞ்சுட்ருக்கீங்க, வியாபாரம் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபமேன்மை இருக்காது. பட் உழைப்பு நீங்கள் மாடு மாதிரி உழைப்பீங்க, நேரங்காலம் பார்க்காம வேலை பார்க்குறது, கடின உழைப்பு. ஆனால் நீங்கள் உழைக்கிறதுக்கும் உங்களுக்கு வர வருமானமும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். நீங்கள் நூறு ரூபாய்க்கு உழைக்கிறீங்கன்னா ஐம்பது ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்காது, ஆனால் நிலையாக இருக்கும். ஒரு விதத்தில் தொழில் வியாபாரம் வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாம். பட் உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி ஓகேவா, அதுக்கு சப்போர்ட் பண்ணுதான்றதை நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம், தப்பு இல்லை. ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த அளவுக்கு தொழில்காரகன்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல அவருடைய ஆட்சி வீடு, அதனால் வந்து இயல்பாக தொழில் அதில் வந்து சக்ஸஸ் பண்ணணும். அதுவும் செகண்டரி ஒருத்தவங்க விட்டுட்டு போன தொழிலை எடுத்து செய்கிறது, அல்லது பழைய பொருட்களை வாங்கி சேல் பண்ணுறது, ரீஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஆனால் அது உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் தஸ் தசாபுக்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சேம் டைம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு விதத்தில் குழந்தை பாக்கியத்தை டிலே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் பிரச்சனைகள் வரலாம், அல்லது குழந்தைகள் குழந்தைங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறது, இல்லை அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, அல்லது காதல் வயப்படுறது, ஒரு சிலர் வந்து காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள்லாம் நிச்சயமாக இருக்குது. ஒரு விதத்தில் திருமண தடை முற்றிலும் சிம்மராசிக்கு விலகும். இப்போ நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. வாழ்க்கை துணையோடு இருந்து அந்த வாக்குவாதம் முற்றிலும் விலகும். அதே மாதிரி தந்தை வர்க்கத்தோடு இருந்த பிரச்சனைகள், அல்லது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள், அல்லது தந்தையோட சப்போர்ட் பெருசாக இல்லை, இனி வருங்காலம் உங்களுக்கு தந்தையோட சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகள் அவர்களுடைய அந்த அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விதத்தில் நன்மையும் கலந்த தீமை அதிகமாக இருக்கும். அப்போ வந்து உங்களுடைய எண்ணம் ஒன்றா இருக்கும், நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். உங்க நீங்கள் எதிர்பார்க்குறது கிடைக்காது, எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒரு நிறைவு இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு பணம்ன்ற விஷயத்துக்கான தேவை அதிகமாக இருக்கும் சிம்மராசிக்கு, அது வந்து குறைவாக தான் கிடைக்கும். பேர் புகழ் இதில் வந்து கொஞ்சம் இழுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது முறை தவறிய காதல், அல்லது முறை தவறிய காதல்னா வயதில் மூத்தவங்க இல்லை வயதில் இளையவர்கள், அல்லது இந்த மாதிரி தவறான ஒரு முறையில் காதல் வர்றது, அதனால் பேர் இழுக்கு பேர் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கான மரியாதை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து உங்களுடைய உழைப்பு அதெல்லாம் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். சிலர் அந்த பிரச்சனை போயிட்டு இருந்ததுன்னா முடிவுக்கு வரும். சிலருக்கு அந்த மாதிரி பிரச்சனையே இல்லைன்னா புதுசாக பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. புரியுதுங்களா? அந்த பூர்வீக சொத்து பிரிச்சங்க, அதில் ஒரு பிரச்சனை இருந்தது, இப்போ தீந்துரும். சார் பூர்வீக சொத்து பார்த்து நாங்கள் இது வரையும் யோசிச்சு இப்போ அதை ஆரம்பித்து பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இயல்பாக இருக்குது. மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மாணவ மாணவிகளுக்கு நிச்சயம் நல்லாயிருக்கும். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு சிறப்பான முயற்சிகளை மேற்கொண்டு அனைத்திலும் வெற்றி பெறலாம். இந்த காலகட்டம் நிச்சயம் ஆபத்து உங்களை தேடி வரும். உஷாராக இருங்க, எதிலும் பதட்டப்படாதீங்க.
கவனமாக செயல்படுறதன் மூலமாக எல்லா விஷயத்துலையும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். நிச்சயமாக அடுத்தடுத்த காணொலிகளில் சிம்ம ராசிக்கு இன்னும் சிறப்பான கூடுதலான பல தகவல் பற்றி நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக்.